பதிவு 3. சுத்த சன்மார்க்கத்தில் திருக்குறள் உண்மை. குறள்: தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஊழ் வலிது என்றும் எந்த முயற்சி செய்யினும் ஊழே முந்துறும் என்பது அறிஞர் சொல். முதலில் புறநிலை உலகியல் வாழ்வில் வரவழைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவனும் இன்பமாக வாழ்வதற்கான ஜீவ சுதந்திரம் என்ற முயற்சி இயற்கையில் திருவருள் வழங்கியுள்ளது. மனித பிறவியில்தான் அரியதொரு முயற்சி செய்து கைமேல் பலனாக கடவுள் இன்ப வாழ்வு பெற வேண்டும். இதற்காகவே ஐயறிவு ஜீவன் வரை கால்கள் மட்டுமே பெற்று மனித பிறவியில்தான் கைகளை தருகின்றார் கடவுள். கைக்கனி என்பது ஆன்மானுபவ ஆனந்த வாழ்வு ஆகும். தெய்வ விதி இருந்தால் தானே முயற்சியும் கூட செய்ய முடியும் என்று விதியின் மேல் பழியை போட்டு கையறவு கொண்டு சோம்பி இருத்தல் கூடாது என்று வள்ளலார் கூறுகின்றார். இதைத்தான் இங்கு வள்ளுவர் தெய்வத்தான் ஆகாது எனினும் என்றார். ஏனெனில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அகநிலை இன்பப்பேறு அடைய உரிமை உண்டு. தெய்வம் இதற்கு உறுதியாக உதவும் என்பது குறிப்பு. எத்தனையோ கோடிக்கணக்கான பிறவிகளில் நெடுங்கோடி காலமாக ஒவ்வொரு பிறவியிலும் விதி நியதி பிரகாரம் ஒவ்வொரு ஜீவனுக்கும் புற உலக இன்ப துன்ப அனுபவ வாழ்வு அமைகின்றது. ஊழும் இதற்கு வகை செய்கின்றது. ஒருவன் அகம் திரும்புவதற்கான முயற்சி செய்யும் போது ஊழ் விதி விலகி வழிவிட்டு விடுகின்றது என்கின்றார் சுவாமி சரவணானந்தா. கையறவிலாது நடுக்கண் புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறந்து உண்டு நடு நாட்டு என்பதே திருவருட்பா உபதேசம். இதுவே ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய அரிய முயற்சி ஆகும். தொடரும் next at 4. Thanks to Swami Saravanananda.